நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 7 கால்நடை மருந்தகங்களுக்கு ரூபாய் 10.70 லட்சம் மதிப்பீட்டில் பரிசோதனை உபகரணங்கள் வழங்கல். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஊராட்சி ஒன்றியம் திமிரி அருகே உள்ள வணக்கம்பாடி ஊராட்சியில் வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் எப்பிடிபி திட்டத்தின் கீழ் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பாக சிறப்பு கால்நடை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கலந்து கொண்டு கால்நடைக்கு சிகிச்சை அளிக்கும் பணியை துவக்கி வைத்து மேலும் 7 கால்நடை மருந்தகங்களுக்கு சுமார் ரூபாய் 10.70 லட்சம் மதிப்பீட்டில் பரிசோதனைக்கு உபகரணங்களை கால்நடை மருத்துவர்கள் இடம் வழங்கினார். இதைத் தொடர்ந்து தாமரைப்பாக்கம் கால்நடை மருந்தகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அருகே உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் திட்ட இயக்குனர் ஜெயசுதா, கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் திருநாவுக்கரசு, வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். THAMARAI TAMIL NEWS மாவட்ட செய்தியாளர் தாமோதரன்.